இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.
Bigg Boss season 9 episode 34 day 33. Deepak வந்து திவாகருக்கு ஒரு ஃப்ரீ அட்வைஸ் கொடுத்தாங்க. நீங்கள் டாஸ்க் பண்ணதால் வந்திருக்கீங்க, எப்பப்பா ரீல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ரீல்ஸ் பண்ணுங்க, பட் டாஸ்க் தான் உங்களோட ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. வடிவேல் செந்திலோட காம்பினேஷன் மாதிரி இருக்கும் நீங்களும் வினோத்தோட காம்பினேஷன், அதை நல்லா கொண்டு போனீங்கன்னா வெளியே கரெக்டாக தெரியும். நம்ம பிரியங்கா, மஞ்சூரி, தீபக் எல்லாமே கிளம்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. போகும்போது நம்மலாம் பழைய ஸ்கூலுக்கு போயிட்டு கிளம்பும்போது டீச்சர்ஸ்க்கு மிஸ் you love யூன்னு சொல்லிட்டு போவோம்ல, அந்த மாதிரி லென்த்தாக போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக அவங்க அகைன் நாங்கள் வந்தது ஹாப்பின்ற மாதிரி கிளம்பிட்டாங்க. நம்ம விக்கல்ஸ்க்கு வந்து கொஞ்சம் நல்லா ஃபீவர் இருந்துச்சு, அதனால அவர் கொஞ்சம் சிக்காவே இருந்தார். அகைன் அவர் ரிக்கவரி ஆகி மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாரு. நம்ம Divya அதுக்கு பாடி என்ன ஓகே ஆயிடுச்சா நகருது அப்படின்னு, இது பாடி ஷேமிங்ல வராதா, நீங்க யாராவது வேற என்ன கேட்டகரியில வரும்னு சொல்லுங்களேன். இதே திவ்யாவுக்கு பீரியட்ஸ் இருந்துச்சு, ஏன்னா மூவ் பண்றீங்க அப்படின்னு இதே விக்கல்ஸ் கேட்டிருந்தா Divya எப்படி எடுத்துப்பாங்களா? கேட்டா நீங்க விக்கல்ஸ் நீங்க ஒரு காமெடி இருந்தால இதை காமெடியா எடுத்துக்க மாட்டீங்களா? காமெடியன் சீரியஸா இருக்கிறது கூட காமெடியா தான் எடுத்துக்கணுமா? அதிசயம் தான், ஆனா எல்லாருமே நம்பணும். பெஸ்ட் பெர்ஃபார்மர் கேட்டிருந்தாங்க. அதுல மோஸ்ட் ஆஃப் the person சொன்னது வந்து நம்ம பாரு. நான் பாருவோட இந்த வீக் ரொம்ப சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு. எப்பயுமே தான் தான் யோசிச்சுட்டு இருக்க பாரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து குரூப்பா ஒரு விஷயம் பண்ணணும், அவங்களுக்காக நான் என்னோட விஷயத்த கூட அவங்க சாக்ரிஃபைஸ் நிறைய இடத்துல பண்ணாங்க. இன்னொரு முகத்தையும் நம்ம பார்த்த மாதிரி இருந்துச்சு. அது நிறைய பேருக்கு வீட்டில் இருந்தவங்களுக்கே பிடிச்சிருந்துச்சு போல. அதனால நிறைய பேர் துஷர், வினோத், கெமி, கமருதீன், சுபிக்ஷா, பிரவீன் இவங்க எல்லாமே வந்து பாரு தான் பெஸ்ட்னு சொல்லியிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் அதிக ஓட்டிங்ல பாரு தான் இந்த வீக்கோட பெஸ்ட் பர்ஃபார்மர். குரூப்பிசம் குரூப்பிசம் சொல்லியிருந்த பாருவே எல்லாரும் குரூப்பா சேர்ந்து பாருக்கே ஓட் பண்ணியிருக்காங்க. பட் பாரு இதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீக்கோட வீட்டு தலை போட்டி ரொம்ப டஃப்பா இருக்கும். நம்ம பிரவீன், சபரி, பாரு, அப்புறம் Divya. பெஸ்ட் சொன்ன மாதிரி இந்த வீக்கோட ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே சொல்லியிருந்த மோஸ்ட் ஆஃப் the person வந்து சாண்ட்ரா. அவங்களோட அந்த 18 பேரோட எஃபெக்ட்டுமே யோசிக்காம தான் மட்டும் அவங்களுக்கு சீக்ரெட் டாஸ்கே கொடுத்தது யாருக்கும் தெரியாது, இருந்தாலுமே வந்து தான் மட்டுமே யோசிச்சுட்டு மற்றவங்க எல்லாரோட டாஸ்க்குமே அந்த இடத்துல அவங்க ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. அதையும் மீறி ஒரு ஹியூமன் பீயிங்கா இன்னொருத்தவங்க சாப்பிடும்போது எச்சு துப்புறது இந்த பிஹேவியர் எல்லாம் ரொம்ப ஒஸ்டா இருந்துச்சு. எஃப்ஜே வந்து எல்லா இடத்துலயும் நான் தான் இருக்கணுன்ற மாதிரி தேவையில்லாத இடத்துலயும் அவன் பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர், அவங்க ஜெயிலுக்கும் போகணும். ஆனா நம்ம பாரு வந்து பிரஜனை தான் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மரா சொல்லியிருந்தாங்க. அகைன் பாரு வந்து ஒரு கீ நான் வந்து இங்க ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. பிரஜனை ஒரு இடத்துல பாரு ஷோல்டர்ல கை வச்சு பேசியிருக்காங்க. அதுக்கு பிரஜன் அந்த இடத்துல ரொம்ப ஹாஷா அந்த கையை தட்டி விட்டுருக்காரு. அந்த இடத்துல பாருக்கு கை வலிச்சிருக்கு, அதனால இப்படி பண்ணாதீங்க ப்ளீஸ்ன்னு பாரு சொல்லியிருந்தாங்க. பிரஜன் வந்து நான் இதை கிளியர் பண்ணணும்னு பிக் பாஸ் கிட்ட கேட்டிருந்தாரு. அவர் கிளியர் பண்ண சான்ஸும் கொடுத்தாரு. அதுக்கு பிரஜன் சொல்றாங்க, இந்த மாதிரி கண்டென்ட் பண்றதுக்கு நான் ஆள் கிடையாது. எனக்குன்னு ஒரு ஒய்ஃப் இருக்கு, ஃபேமிலி இருக்கு, எனக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கு. அதனால என் ஒய்ஃப் இங்கே இருந்தாலும் என்னைய நீ இப்படி தொட்டு பேசுறது உங்க தயிர் சாதத்துக்கு நான் ஊறுகாய் இல்லை, உன்ன மாதிரி சிஸ்டர்ஸ் அக்கா எனக்கு வேண்டான்னு சொல்றேன். அவர் சொல்றது எப்படி இருந்துச்சுன்னா, அவர் பெரிய ஆணழகன் மாதிரியும் பாரு வந்து இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணி அவரால் அவங்க வந்து கண்டென்ட் கொடுக்கணுன்ற மாதிரி சொன்னார். அது அங்க இருக்க எல்லா ஃபீமேலுமே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல டிசப்பாயிண்ட் பண்ணுச்சு. நான் மன்றிட்டு கேட்டுக்கிறேன், என்ன இந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு ஆளாக்காதீங்க. அவர் ஆணழகனும் கிடையாது. பாரு வந்து கமருதீன் கிட்ட வேணா ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, மற்றபடி எந்த பாய்ஸ் கிட்டயுமே அவங்க அந்த ஃபிசிக்கல் டச் வச்சு நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தது கிடையாது. ஒரு கேர்ளை அப்படி கொண்டு போயிருக்க தேவையில்ல. பாரு என்னை டச் பண்ணாதீங்க, எனக்கு பிடிக்காது, கை எடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கலாம். அவங்க கை பட்டு வலிக்குதுன்னு தான் சொன்னாங்க. இவங்களை வச்சு அவங்க கண்டென்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இவர் பேசுறது பார்த்தா அவங்க ஒய்ஃப் வேற என்கிட்டே அவன் சைட் அடிச்சான்னு சொல்லியிருக்கான். இவங்க ரெண்டு பேர் பண்ற விஷயம் ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல நம்மளை முகம் சுளிக்க வைக்குது. வியானா இந்த விஷயத்த கரெக்டாக பிடிச்சாங்க. ஒரு நேஷனல் சேனல்ல ஒரு பொண்ணை வச்சு இப்படி பேசலாமா? அவருக்கு தொட வேண்டான்னா தொட வேண்டான்னு சொல்லியிருக்கலாம். கரெக்டாக வியானா சொன்னாங்க. பட் பாரு நான் இதை கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு பிடிக்காது. நான் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கமருதீன் என்னோட ஃபேமிலிக்கு, இவங்களெல்லாம் நான் அக்ரஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாதுன்னு அவங்க அதை எப்பயும் போல தட்டி விட்டு போயிட்டாங்க. வீட்டில் யாராவது ஒருத்தவங்க நமக்கு பெருங்காயம் மாதிரி ஃபீல் ஆகுதான்னு கேட்டிருந்தாங்க. எல்லாரும் அதிக ஓட்டிங்ல வாங்கினது நம்ம Vikram தான். சாண்ட்ரா ஜெயிலுக்கு போயிட்டு மிட் நைட்ல வந்து சாண்ட்ராவும் பிரஜனும் பேசிக்கிறாங்க. பாரு எனக்கு அகேன்ஸ்டாவே ஒர்க் பண்றா, நாங்க போட்ட சண்டையெல்லாம் மறந்துடுறாங்க. ஆனா எல்லாருமே சாண்ட்ரா பண்ண விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சு அவங்கள ஒஸ்ட்டுன்னு சொன்னதுனால அவளுக்குள்ள நிறைய டிரான்சிஷன் இருக்கு. ஒரு ஒரு வீக்குக்கு ஒரு மாதிரி பிஹேவ் பண்றா. ஆனா ஒரு இடத்துல சாண்ட்ரா வந்து ஃபீல் பண்ணாங்க, வியானாவையும் திவாகரும் நல்லா ஒர்க் பண்ணாங்க, என்னோட சீக்ரெட் டாஸ்க்காக அவங்கள நான் ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் பண்ணிட்டேன். வியானா எப்படி கேம் விளையாடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, யாராவது யாருக்காவது தப்பா சொல்லிட்டாங்கன்னா அதுல நமக்கு என்ன பாயிண்ட் கிடைக்கும்னு ப்ரூஃப் பண்ணி அவங்க கேம் விளையாடுறத மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. இவங்க எப்படி கேம் விளையாடுறாங்க, அவங்க எப்படி கேம் விளையாடுறாங்கன்னே சாண்ட்ராவும் பிரஜனும் பேசிட்டு இருக்காங்க. இவங்க கேரக்டர் இவங்க கேம்ல ஃபோக்கஸ் பண்ணாலே இன்னும் டேஸ் நல்லா போகும். பார்ப்போம் வீக்கெண்ட் யார் யாரை என்னென்ன பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றாங்க. பாருக்கு விஜய் சேதுபதி சார் என்ன சொல்றாரு, திவ்யாக்கு விஜய் சேதுபதி சார் என்ன சொல்றாரு. Let's see, weekend வந்துருச்சு. இந்த வீக் வந்து 2 எவிக்ஷன் இருக்க சான்சஸ் இருக்கு. துஷர் ஒன்று, ரம்யா ஒன்று. பார்க்கலாம்.